ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம காவேரியும் விஜயும் வந்து பேசின்னு இருப்பாங்க. இந்த காவேரி இந்த ஜூஸை குடி என்னும் போது, என்ன ஜூஸ்? நம்ம மாதுளம்பழம் ஜூஸ்னும் போது, இதை நீ குடித்தா பாப்பா நல்லா கலராக பிறக்கும் என்ன மாதிரி என்னும் போது, அப்போ விஜய் வந்து சொல்லுவார், என் பையன் இல்லைன்னும் போது, ஏன் என்ன மாதிரி பிறக்காதா? எப்போவுமே நான் பார்த்துன்னுக்கிறேன், எப்போவுமே நீங்கள் பாப்பாவுக்கு தான் கேர் பண்ணுறீங்க, என்னை கேரே பண்ண மாட்டேறீங்க என்னும் போது, ஐயோ அப்படியெல்லாம் இல்லைடா, ஃபஸ்ட்டு நீடா, அதுக்கப்புறம் தான்டா பாப்பாலாம், என் செல்லம் உன்னை போய் நான் வஞ்சனை பண்ணுவானான்ட்டு உடனே யோசிச்சு பார்த்துனே இருக்கும் போது பார்த்தா காவேரி கண்டது எல்லாமே கனவாகவே இருக்குங்க. அப்போ வந்து சொல்லும், இந்த விஷயத்தை கேட்டால் உங்கள் அப்பா எவ்வளோ சந்தோஷப்படுவார் தெரியுமா? இதை தெரியாத நான் வேறு மூடி மூடி மறைச்சி வச்சுன்னு இருக்கிறேன். உங்கள் அப்பா என்கிட்ட என்னென்ன கோவப்பட போகிறாருன்னு நினச்சி பார்க்கும் போதே ரொம்ப பயமாக இருக்குது. இருந்தாலும் சூழ்நிலைக்கோசரம் தான்ப்பா இப்படியெல்லாம் நான் பண்ணுறேன்ட்டு காவேரி தனியாகவே பேசுதுங்க. காவேரி கன்சீவாக இருக்கிறத விஜய்கிட்ட சொன்னால் எப்படியெல்லாம் இருக்கும் போது வெறிய ஹாப்பியாக ஃபீல் பண்ண போகிறார் விஜய். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.